Hello guys, welcome to my YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த காணாமல் போன பல படங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வாரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் ஏராளமான படங்கள் நல்ல வரவேற்பை பெற்றவை. ஆனால் காணாமல் போன படங்களும் இருக்கவே செய்கின்றன. இந்த படம் வந்ததும் தெரியல போனதும் தெரியலன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட படங்கள் நடிகர் திலகத்துக்கே இருந்து வந்துள்ளதாம். அவை என்னென்ன என்று பார்ப்போம். முதலாவது படம் நல்ல வீடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வெளியான நல்ல வீடு. இந்த படத்தில் சிவாஜி ஆடம்பரமான பணக்காரராக நடித்தார். சிவாஜிக்கு சோடியாக எம் என் ராஜன் நடித்தார். இந்த படத்தில் ஆர் எஸ் மனோகர் நல்லவனாகவும் சிவாஜி வில்லனாகவும் நடித்தார். இது ஜோதி சிம்கா என்ற இந்தி பட இயக்குனர் இயக்கிய படம். இரண்டாவது பெற்ற மனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியாரின் வேண்டுகோளை ஏற்று சிவாஜி நடித்தார். அதுதான் பெற்ற மனம் என்ற படம். ஏ பீம்சிங் இயக்கிய படம். இந்த படத்தில் சிவாஜி பெரியார் வேடம் ஏற்று சிறிது நேரம் நடித்தார். சிவாஜி என்ற பட்டம் கொடுத்தவரை இந்த பகுத்தறிவு பகலவன்தான். இந்த படத்தில் நடிகர் திலகத்தின் ஜோடியாக புஷ்பவல்லி நடித்தார். மூன்றாவது செந்தாமரை. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளியான செந்தாமரை படம். இந்த படத்தில் ஜோடியாக பத்மினி நடித்துள்ளார். இவர் திருமணத்திற்கு முன்பு கடைசியாக நடித்த படம் இதுதான். இந்த படம் நீண்ட நாளாக தயாரிப்பில் இருந்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரையிலும் கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் தயாரிப்பில் இருந்தது. அதன் பிறகுதான் வெளியானது. அப்படி பார்த்தால் இந்த படம்தான் ஏ பீம்சிங் இயக்கிய முதல் படம் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவாஜி கணேசனை வைத்து ஏ பீம்சிங் இயக்கிய முதல் படமும் இதுதான். இந்த படத்தை ஏ எல் சீனிவாசன் தயாரித்தார். அவருக்கு சிவாஜியும் பத்மினியும் முழு ஒத்துழைப்பை வழங்கினார். நாலாவது வளர்பிறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளியான வளர்பிறை படம் இயக்கியவர் யோகானந்த். இந்த படத்தில் சிவாஜி பாதிப்படம் வரை ஊமையாக நடித்தாராம். கிராமத்தில் வாழும் பெரும் பண்ணையார் கம்பத்துக்காரர் வேடத்தில் சிவாஜி நடித்த படம் இது. சிவாஜிக்கு இந்த படத்தில் கனகசுந்தரம் கதாபாத்திரம். ஒரு நாள் பசுமாடு வாங்க பக்கத்து ஊருக்கு சென்றபோது சரோஜா தேவியை பார்க்கிறார். தனது பெற்றோரிடம் கூற அவர்கள் சரோஜா தேவியை திருமணம் செய்து வைக்கின்றனர். சரஸ்வதி வேடத்தில் நடித்த சரோஜா தேவியின் உடன் பிறந்த அண்ணனாக ஜாவர் சீதாராமன் நடித்தார். இவர் தங்கைக்காக உயிரையே கொடுப்பார். அவரும் அந்த ஊரில் செல்வந்தர்தான். படத்தின் கதைகளம் இதுதான். சிவாஜிக்கும் சரோஜா தேவிக்கும் ரோகிணி நட்சத்திரத்தில் குழந்தை பிறக்கிறது. இது தாய்மாமனான சீதாராமனுக்கு பெரும் கஷ்டங்களை கொடுக்கிறது. கடைசியில் இறந்து போகிறார். இந்த படமானது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கும் குழந்தையால் தாய்மாமனுக்கு மரணம் நிச்சயம் என்று புராண சாஸ்திரத்தை எடுத்து சொன்னது இந்த படம்.